ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
உனது குருவை நினைவில் கொண்டு அமைதியாக இரு. கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உனக்கு நன்மை ஏற்படும். நீ என்னிடம் கேள்வி கேட்டாயல்லவா? நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும். இங்கு பயத்திற்கு இடமே கிடையாது. உனது பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் மிக அருகிலேயே உள்ளது. எனது விருப்பப்படியே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். என் விருப்பப்படிதான் உனது வாழ்க்கையில் பிரச்சனையும் வருகிறது. எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை நான் தான் தீர்மானிக்கின்றேன். ஆனால் நான் உனக்கு மகிழ்ச்சியை கண்டிப்பாக தருவேன் என்பதை நீ நினைவில் கொள் என் தங்கமே. நீ எதற்காக இப்படி என்னை வருந்தும்படி ஆக்குகிறாய்? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரியவில்லையா? நான் உனக்காக விரதம் இருந்து வந்தேன். 3 வாரம், 6 வாரம், 9 வாரம், 12 வாரம் இப்படி இருந்து வந்த என்னை இதுவரை உனது கடைக்கண் திறந்து பார்த்து துயரத்தை போக்கவில்லை ஏன் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே. ஒன்று மட்டும் நிச்சயம் தெரிந்து கொள். ஒரு உயிர் ஜனனமாகும் நேரத்தில் அந்த உயிராகப்பட்டது முப்பிறவியில் செய்த கர்ம வினைகளும் அந்த உயிரோடு கலந்துவிடும். இது காலத்தின் கட்டாயம். நான் உன்னை விரதம் இருக்கச் சொல்லவில்லை. எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. 6 அறிவு படைத்த மானிடன் விரதத்தின் பெயரால் கடும் தவம் மேற்கொள்வதில் எனக்கு விருப்பம் கிடையாது. எனக்காக உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே. உன்னுடைய தூய அன்பு ஒன்று மட்டும் போதும். எந்த விதமான சம்பிரதாய பூஜைகளும் தேவையில்லை. உன் மனதை என்னிடம் ஒப்படைத்துவிடு. எனது நாமத்தை உச்சரிக்க நீ ஒருபோதும் தவறிவிடாதே. அனைத்தும் மாறப்போகிறது என் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கையையும் விரும்பிய நிரந்தர பணியையும் நிரந்தர வருமானத்தையும் நிரந்தரமான தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னை கஷ்டங்களிலிருந்தும் உன்னை துயரங்களிலிருந்தும் நான் விடுவிப்பேன். இதிலிருந்து உன்னை விடுவித்து உனது கர்ம பலன்களின் வீரியத்தை முறியடித்து உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு வருவேன். உனக்காக நீ என்னை அழைக்கும்போது நானே வருவேன். உன்னை காண்பதற்கு நான் உன் சாய் தேவாயிருக்கிறேன். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். நீ பொறுமையாக இரு என் தங்கமே. உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன? நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது முன் கர்ம வினை பலன் என்பதை காட்டுவேன். நீ இனி எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை ஒரு தீர்மானமாகவே வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை பற்றி மட்டும் நீ சிந்தனை செய். உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிமுறைகள் என்ன?
நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பது பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கூர்ந்து கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு மட்டுமே உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோவிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படியெல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என உறுதியாக தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து உன் சாயப்பா நான் அழைத்து செல்கிறேன். எனது பக்தன் எப்படி இருந்தாலும், நல்லவனோ கெட்டவனோ, அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவும் கிடையாது. இப்பொழுது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களை அதிர்ச்சியடையும் அளவுக்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய்.